Reports Now நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் திரு govindarajan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இவ்வளோ ஆண்டு காலமாக திராவிட கட்சிகள் ஆட்சி செய்து இன்னும் மக்களுக்கு இலவசம் கொடுத்து தான் அடுத்த ஆட்சிக்கு வர வேண்டிய நிலை இருக்கா இங்கே?
சரி, இலவசம் கொடுக்கறதுனால என்ன தப்பு? இது பெரிய குற்றமா? தேச துரோகமா?
இல்லை, திராவிட கட்சிகள் ஆண்டும் இன்னும் மக்களுடைய நிலை அந்த மாதிரி இலவசம் கொடுத்து தானே இருக்கு அப்படின்றது.
அது வந்து இலவசம் கொடுக்கறதுல தப்புன்றது இது கிடையாது. இன்றைக்கு இருக்கக்கூடிய ஜென்சி அவங்க வந்து இலவசங்களுக்கு ஓரளவுக்கு அவங்க வந்து எதிர்ப்பு கொடுக்குறாங்க. ஆனாலும் பார்க்க போனீங்கன்னாக்கா இலவசம்னு அறிவிச்சிட்டான்னா எல்லாரும் வந்து நிற்கிறாங்களே.
அதே நேரத்தில் என்னுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தி இருந்தால் இந்த இலவசத்துக்கு வந்து மக்கள் நின்றுக்க மாட்டாங்க இல்லையா?
அது வாழ்வாதாரத்துக்கு உயர்த்துறது தான் பார்த்துட்டு இருக்கு எல்லா அரசும், மத்திய அரசு எல்லாம். இப்போ மத்திய அரசும் தான் வந்து இலவசங்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்திய இது அதாவது இன்றைக்கு இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையில் கடைக்கோடி மக்கள், விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இது போன்ற திட்டத்தால் பயனடைகிறார்கள். ஸோ அதுக்கோசரம் தான் அரசு வந்து இது பண்ணுறது. அதாவது அரசு வந்து மக்களுடைய வரி பணத்தை எங்கேருந்து எடுக்கிறாங்க? மக்களுடைய பணத்தை மக்களுக்கே திருப்பி செலுத்துகிறார்கள். அதை வந்து யார் இதற்கு வந்து எலிஜிபிலிட்டியோ அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அதில் வந்து தப்புன்ற இது என்ன கிடையாது. இப்போ இலவசமே கொடுக்கக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த அளவுக்கு நம்ம வந்து அப்போ வந்து பாவர்ட்டியை முழுவதுமாக நம்ம வந்து இது பண்ணிட்டோம். வறுமை கோட்டை முழுவதுமாக நம்ம வந்து அதை இல்லாத லெவலுக்கு இருக்குமா? இன்றைக்கும் வறுமை கோட்டுக்கு கீழே தான் நிறைய பேர் இருந்துட்டு இருக்காங்க. விளிம்பு நிலை மக்கள் இன்றைக்கும் வந்து அவங்களுடைய அடிப்படை வாழ்வாதாரங்கள் என்று இருக்கிறாங்க. ஸோ அது அந்த கம்ப்ளீட்டாக பாவர்ட்டியை எராடிகேட் பண்ணால் தான் நம்ம அதை வந்து இலவசங்கள்லாம் கொடுக்காதபடிக்கு ஒரு அரசு வந்து செய்ய முடியும்
ஆனால் டேட்டா படி இந்தியா முன்னாடி இருந்ததை விட பாவர்ட்டி லைன்ல வந்து இப்போ நிறைய பேர் விளிம்பு நிலையிலிருந்து எடுத்திருக்காங்க அப்படின்றது பார்க்குறோம். ஆனால் இன்னைக்கு அதிமுக கொடுத்த வாக்குறுதியை பார்க்கும்போது ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருந்த திமுகவுடைய இடத்துல இன்னைக்கு நான் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்ற இடத்துல இப்போ எந்த அளவுக்கு கீழே வந்திருக்குன்னு தானே பார்க்கணும்.
அப்படின்றத பார்க்க முடியாது. நம்ம சென்ற தேர்தலில் கூட அறிக்கை, சென்ற ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தல் அறிக்கையில் கூட அதிமுக ஆயிரத்தி ஐநூறுரூபா அவங்களுடைய அறிக்கையில் கொடுக்கறதா தான் வெளியிட்டு இருந்தாங்க. அதனால் இது இப்போ திமுகவை பார்த்து அதிமுக கொடுத்தது நம்ம எடுத்துக்க முடியாது. சென்ற இதில் ஆயிரத்தி ஐநூறுரூவா அங்கே அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் முன்னாடியே திமுக ஆயிரம் ரூபான்னு சொன்னதுனால அது மக்களிடையே ஒரு மக்களிடையே சென்றடைந்து அது குறிப்பாக பெண்களிடையே அது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி பெண்கள்லாம் இந்த திமுக ஆயிரம் ரூபா கொடுக்குன்றதை நம்பி ஓட்டு போட்டாங்க. இன்னைக்கு அவங்க நம்பிக்கை இழந்து திமுக அரசு மீது அரசு வந்து பெண்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்துள்ளது. அதனால அதை வந்து இப்போ
அப்போ அன்னைக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு பெண் நம்பின பெண்கள் ஏன் அதிமுக ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கணும், அதிக அதிமுக மேல நம்பிக்கை இல்லாமல் போயிடுச்சு?
அதாவது சென்ற முறை அதிமுக வந்து அது ஆட்சிக்கு வர முடியாத காரணங்கள் பல்வேறு சூழல்கள் காரணங்கள் இருக்கலாம். ஒன்று பார்த்தீங்கன்னாக்க அவங்க ஆட்சியை இழந்தது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வாக்கு வித்தியாசங்கள். ஏறத்தாழ பார்த்தீங்கன்னாக்கா சுமார் ஒரு லட்சக்கணக்கில் வித்தியாசங்களை தான் வந்து அதிமுக ஆட்சியை இருந்திருக்கிறார்கள். அது பெண்களுடைய வாக்குகள் தான் போ இது பண்ணியிருக்கிறதுன்னு பார்த்துருக்குது. ஸோ இந்த முறை அது போல் இது பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் வர விட்டுறக்கூடாது. பெண்கள் வந்து இப்போ வந்து ரொம்ப இதுவாக இருக்கிறாங்க. இந்த பொங்கல் தொகுப்புலேயே கூட பார்த்தீங்கன்னா பல்வேறு இதெல்லாம் வந்து அதிருப்தியில் தான் இருக்கிறாங்க. ஸோ அதனால் இந்த முறை வந்து நம்ம வந்து பெண்களுடைய வாக்குகளை கவர வேண்டும், பெண்களுடைய அவங்களுடைய நம்பிக்கையை பெற வேண்டும் என்றதுனால இது வந்து பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டாவது, இது வந்து முன்னாடியே பண்ணிட்டாங்கன்னாக்கா இது ஃபஸ்ட் கம் ஃபஸ்ட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இது மக்களிடையே இப்போ ஒரு பேசும் பொருளாக இருக்குது. அது சொல்லனா இன்னைக்கு நானும் நீங்களும் இன்னைக்கு பேசிகிட்டே இருக்கும்போது இது ஒரு இன்றைக்கு பேசும் பொருளாக அனைத்து ஊடகங்களையுமே இது வந்து இன்றைக்கு வந்து இதுதான் இன்றைக்கு வந்து விவாத பொருளாக ஒரு பேசும் பொருளாக இருக்கிறது.
இப்போ திமுக இவ்வளோ நாள் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருந்தது, பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, வீட்டுக்கு போனால் வீட்டில் இருக்கும் ஆண்கள் வந்து டாஸ்மார்க் அதை கொடுக்குறாங்க அப்படின்னு. இனி அடுத்தது அதிமுக ஆட்சி அமைந்தால் அந்த வாக்குறுதியில் இருக்க ரெண்டாயிரம் ரூபாய் அதே மாதிரி பெண்களுக்கு கொடுத்த டாஸ்மார்க் தானே போகும். ஸோ அதில் அதிமுக என்ன முடிவெடுக்க போகுது?
அப்படி வந்து நிச்சயமாக அதிமுக அரசு வந்து இதை பற்றி ஒரு இவ்வளோ பண்ணுறாங்க அதெல்லாம் யோசிக்காது இருக்க மாட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை திறன் கொண்டவர், ஒரு நல்ல அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கெப்பாசிட்டி உள்ளவர். அவருக்கும் இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அவர் நூ
ஆனால் இந்த அஞ்சு வாக்குறுதியில டாஸ்மார்க் கடைகளை பற்றி எதுவுமே பேசலையே.
வரும். இது வந்து முதல் கட்ட இது, இது தேர்தல் அறிக்கை, இதுதான் ஃபர்ஸ்ட். இது இன்றைக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களினுடைய நூற்றி ஒன்பதாவது பிறந்த தினத்திலே ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இது வந்து ட்ரெய்லர் தான், இன்னும் முழு படம் வரும் பாருங்க, அப்போ பாருங்க என்னென்னலாம் வரப்போகுதுன்றதை பாருங்க. இது வந்து ஒரு ட்ரெய்லர் தான். ஸோ அதனால இதை வந்து அவருக்கு எல்லாம் தெரியும். ஏற்கனவே அவர் வந்து நூற்றி எழுபத்தைந்து தொகுதிகளுக்கு மேலே மக்களை சந்தித்திருக்கிறார். ஏறத்தாழ சுமார் இரண்டு கோடி மக்களை அவர் போய் சந்தித்திருக்கிறார்கள். ஸோ மக்களுடைய எதிர்பார்ப்பு என்ன, பெண்களுடைய எதிர்பார்ப்பு என்னன்னு பல்வேறு இதெல்லாம் அவருக்கு வந்திருக்கும். அதை வந்து இப்போ உடனடியாக ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பொங்கல் பரிசாக, ஒரு எம்ஜிஆர் அவர்களுடைய பிறந்த நாளிலே ஒரு பரிசாக இதை அறிவித்திருக்கிறார். இதை அனைத்து தரப்பு பெண்களும் இதை வரவேற்கின்றார்கள்.
இப்போ நகர பேருந்துகள் எல்லாமே பெண்களுக்கு இலவச பயணம் அப்படின்னு சொன்னப்பமே லிப்ஸ்டிக் பஸ் அப்படின்றதோ இருக்கட்டும், இல்லைன்னா பெண்களை வந்து அவமதி அவமதிக்கிறாங்க, அவமானமாக நடத்துறாங்க, ஓசின்னு சொல்றாங்க அப்படின்னு. இப்போ ஆண்களுக்கும் அந்த அதிமுக ஆட்சி கொடுக்க போகும்போது அந்த அவமானத்தை வந்து ஆண்களும் இனிமேல் இது பண்ண போறாங்க.
ஏன் அப்படி நினைக்கிறீங்க? இதே திமுக அரசு செய்யறதான் அப்படி அதிமுக செய்வாங்கன்றது கிடையாது. அதிமுக என்றைக்குமே இது போல வந்து ஒரு திட்டத்தை வந்து இலவச திட்டங்கள்னு இன்ஃபேக்ட் புரட்சித் தலைவி ஜெயலலிதா மேடம் என்ன பண்ணிருக்காங்க, அந்த இலவசன்ற ஒரு வார்த்தையை எடுத்து விலையில்லா அப்படின்ற ஒரு இதை ரீப்ளேஸ் பண்ணவங்க புரட்சித் தலைவி ஜெயலலிதா அம்மையார் தான். யாரையுமே வந்து இழிவுபடுத்தக்கூடிய இதில் இது கொடுத்துட்டு கிண்டல் பண்ணுறது, கேலி பண்ணுறது, நையாண்டி செய்வது, நக்கல் செய்வது, இதெல்லாம் திமுகவுடைய டிஎன்ஏ. அதிமுக அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அவங்க வந்து மக்களுடைய அவங்களுடைய தேவை என்னன்றதை பார்த்து பூர்த்தி செய்கிறார்கள். அதிமுக பல்வேறு தருணங்கள்ல இது போல பல இலவச திட்டங்களை எல்லாம் அறிவிச்சிருக்காங்க. அப்பெல்லாம் இது போல கேலி கிண்டலுமா பண்ணிட்டு இருந்திருந்தாங்க அவங்க வந்து.
இல்லை, இப்போ அமைச்சர் வந்து அன்னைக்கு பொன்முடி அவர்கள் ஓசின்னு சொன்னாங்க, அதை தாண்டி பஸ்ல போற பெண்கள் சொல்றது எங்களை நடத்துனர்களோ இல்லை கண்டக்டரோ சரியான விதத்துல எங்களை இது பண்ணல அப்படின்றது. ஸோ அதே மாதிரி நீ அது அதை வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணும் அதிமுக?
அதிமுக அரசுல நான் மீண்டும் குறிப்பிடுகிறேன், அதிமுக அரசுல இதே போல வந்து மாணவியர்களுக்கெல்லாம் அரசுல வந்து இதே போல பேருந்துல ஃப்ரீயா கொடுத்தாங்க. அப்பவும் வந்து முதியவர்களுக்கு பேருந்துகள்ல இலவசன்றது இன்னும் தொடர்ந்துட்டு தான் இருக்கு.
ஆமா,
ஸோ அதிமுகலையும் இது தொடர்ந்துச்சு. அப்போ யாருன்னா வந்து முதியவர்கள் ஏறினானாக்க ஓசின்னு யாருன்னா சொல்லியிருக்காங்களா?
இல்லை இன்னைக்கு முதியோர்களை யாரும் சொல்றது
அதாவது இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியில இருக்கக்கூடியவர் முதலமைச்சர், அவர் சம்பந்தப்பட்ட அமைச்சர் அவர்கள் அந்த அட்மினிஸ்ட்ரேஷனை செய்ய முடியாது. இன்னைக்கு யார் கையில அதிகாரம் இருக்கிறது? இன்னைக்கு யாருக்கு அரசு முதலமைச்சர் கிட்ட அதிகாரம் இருக்குதா? யார்கிட்ட இருக்குது? இன்னைக்கு ஷேடோ முதல்வர்களாக தான் அந்த நிழல் முதல்வர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனாலதான் எல்லாருமே வந்து நம்மளை கேள்வி கேட்க யாரும் இல்லை அப்படின்ற இடத்துல தடியடத்தவன் தண்டல்காரன் போல அவங்கவுங்க இஷ்டத்துக்கு ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க. நிச்சயமாக எடப்பாடியார் அவர்களுடைய சென்ற ஆட்சியில் அதிமுக ஆட்சியில் எதனா இது போல புகார்கள் வந்திருக்கிறதா? பொதுமக்களிடம் வந்து இது போல கேலி கிண்டல் நையாண்டி நக்கல் செய்வதாக எங்கன்னா புகார் வந்திருக்குதா? இது போன்ற எந்த புகாரும் வந்ததில்லை. எடப்பாடியார் அவர்கள் ஆட்சி வந்தவுடன் இது போல எதனா ஒரு புகார் வந்தா வந்தால் வராது முதல் பக்கம், அது ஒரு வேளை வந்தால் நிச்சயமாக தகுந்த நடவடிக்கை எடுப்பார்கள்.
இப்போ இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதா இருக்கட்டும், இந்த மாதிரி பஸ்ல ஃப்ரீ, இது எல்லாமே வந்து தமிழகத்தை வந்து ஒரு கடனுக்கு வந்து அதிகமாக தள்ளி இருக்கு முன்னாடி இருந்ததை விட. அப்ப இப்போ வந்து எக்ஸ்ட்ராவா திரும்ப ஒரு ரெண்டாயிரம் திரும்ப ஆண்களுக்கும் சேர்ந்து எப்படி இந்த கடன் எல்லாமே வரப்போற ஆட்சி வந்து டேக்கிள் பண்ண போது அதிமுக வந்துச்சு அப்படின்னு?
அதுக்கு இன்றைக்கு இதே கேள்வியை இன்னைக்கு நிறைய பேர் பத்திரிகையாளர்லாம் கேட்டிருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எப்படி இது வந்து சாத்தியப்படும் சொல்லி எடப்பாடி பழனிசாமி கிட்ட இந்த கேள்வி நீங்க கேட்ட இதே கேள்வியை கேட்டுக்க அவருக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிக தெளிவாக அழகான ஒரு பதிலை கூறியிருக்கிறார். அதை நான் இங்கே சுட்டி காட்ட விரும்புகிறேன். அதாவது இங்கே வரக்கூடிய வருமானங்கள்லாம் தமிழக அரசுக்கு வர வேண்டிய வருமானங்கள்லாம் ஒரு குடும்பத்துக்கு சென்று அடைகிறது. அது பல லட்சம் கோடிகளை போகுது. அதை நிறுத்தினாலே அந்த வருமானங்கள்லாம் மக்களுக்கு மக்கள் சேவை திட்டங்களுக்கு செய்யலாம் என்று திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெல்ல தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார்.
அப்ப அதிமுக ஆட்சிக்கு வந்தா இனி கடன் கடன் இருக்கு அப்படின்றத சொல்லாது அதிமுக.
எங்க இந்த வருமானங்கள்லாம் இப்ப திட்டத்தை எப்படி செயல்படுத்த போறாங்கன்ற அந்த இந்த இதுல இருந்து ஒரு தெல்ல தெளிவாக பதில் கொடுத்துருக்காரு. ரெண்டாவது இன்னொன்னு சொல்லியிருக்கார், கடன் இருக்கே இது எப்படி நீங்க இது பண்ண போறீங்க, ஒரு சிறப்பான ஒரு நிர்வாக இன்மை, ஒரு ப்ராப்பர் அட்மினிஸ்ட்ரேஷனே இல்லாத, ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்கில்ஸ் இல்லாத ஒரு முதல்வர் இருக்கிறார். அவருக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது, கடன் எவ்வளோ இருக்குது, எப்படி இது எதுவுமே தெரியாது. அப்பேற்பட்ட ஒரு இதில் வந்து இப்போ கடனில் தத்தளிக்குது. ஒரு நல்ல அதுக்கு தான் வந்து அவங்க வந்து அவங்க ஆட்சியில் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவரை இருந்திருந்தாருன்னா, அவரே தொடர்ந்து இருந்திருந்தாருன்னா ஓரளவுக்கு கடன் கம்மியாக இருந்திருக்கும். அவரை தான் தூக்கிட்டாங்க. ஏன்னா அவர் முதல்ல எடுத்ததுமே சொன்னார், வந்த ஆட்சிக்கு வந்த கொஞ்ச நாள்லயே முப்பதாயிரம் கோடி ரூபாய் உங்க குடும்பத்துக்கு இதுவாக செல்ல வேண்டியது, எப்படி பண்ணுறதுன்னு தெரியலன்னு அதை ஓப்பன் இதில் அந்த ஒரு ஆடியோவில் இது பண்ணியிருந்தாங்க. அதனால் அவரை நீக்கிட்டாங்க. வேற ஒரு நல்ல ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன், ஒரு திறம்பட ஒரு ஆட்சி அட்மினிஸ்ட்ரேஷன், ஒரு ஃபினான்ஷியல் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சுன்னா நல்லா செய்யலாம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திறம்பட பல்வேறு, ஏங்க ஒரு கோவிட் பேரிடர் காலத்திலே எந்த விதமான வருமானமும் இல்லை, அந்த சமயத்தில் இருக்கக்கூடிய வச்சு திறம்பட ஆட்சி செய்து எல்லோருக்கும் அந்த சமயத்தில் நிவாரணம், நிதி உதவியெல்லாம் கொடுத்து, அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த சென்ற ஆட்சியில் பார்த்தீங்கன்னாக்கா நான்கு பேரிடர்கள் வந்தது. ஒன்று கோவிட் பேரிடர், அப்புறம் ரெண்டு வெள்ளம், மழை இதெல்லாம் வந்துச்சு. அப்படிலாம் திறம்பட ஆட்சி பண்ணியிருக்கார். அப்போ வந்து எப்படி சிறப்பாக ஆட்சி செய்தார்னா அவர்னா இதெல்லாம் ஈஸியாக அதை வந்து எப்படி மேனேஜ் பண்ணணும், இதை எப்படி நம்ம வந்து வருமானத்தை பெருக்குவது என்பதெல்லாம் அவருக்கு நன்றாக ஒரு is a good administrator. அதனால் இதெல்லாம் அவர் வந்து ஈஸியாக மேனேஜ் பண்ணுவார்ன்றது மக்களுடைய நம்பிக்கை இருக்கிறது. எல்லோரும் அவர் ஆல்ரெடி அவர் he has proven, அவர் திறம்பட ஆட்சி செய்திருக்கிறார். அதுவும் ஒரு இக்கட்டான சூழ்நிலை ஆட்சியை அவர் சக்சஸ்ஃபுல்லாக நடத்தியிருக்கார். அதனால் இந்த கடனை வந்து எப்படி அதை வந்து அடைக்கணும், எப்படி இது பண்ணுறது, அவர் நல்ல ஒரு திறம்பட ஆட்சி செய்தாலே இதெல்லாம் ஈஸியாக மேனேஜ் பண்ணிக்கலாம்.
இப்போ விபிஜி ராம்ஜி, அதாவது நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி இருபத்தி ஐந்து நாளாக வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து மாற்றியிருக்காங்க. ஸோ அந்த இருபத்தைந்து நாட்களை நூற்றி ஐம்பது நாளாக மாற்றுவோம் அப்படின்றதையும் வாக்குறுதியில் வந்து எடப்பாடி அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ இருபது நூற்றி இருபத்தைந்து நாளாக அவங்க உயர்த்தும் போதே வந்து அறுபது பர்சன்டேஜ் தான் அவங்க கொடுப்பாங்க, மித்தம் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் தான் கொடுக்கணுன்றப்பமே முதலமைச்சர் அவர்கள் அது ஒரு பெரிய கேள்வியாக எழுப்பியிருந்தாங்க, எங்க மேலே பேர்டன் போடுறீங்க அப்படின்னு. இப்போ இவர் வந்து நூற்றி ஐம்பது நாளாக ஸ்டேட் கவர்மெண்ட் இழுக்கும் அப்படின்றப்போ அங்கேயும் இந்த காசு அப்படின்ற ஒரு பிரச்சனை வருது.
எங்க இப்போதைக்கு இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட்ல, அதாவது சென்ற தேர்தல் அறிக்கையில் திமுக கொடுத்த தேர்தல் அறிக்கையில் எவ்வளோ போட்டாங்க? நூறு நாள் வேலை திட்டம் என்பது நூற்றி ஐம்பதாக நாங்கள் மாற்றுவோம்னு வாக்குறுதி கொடுத்தாங்க. அந்த நூறு நாளே இப்போ ஒழுங்காக நடக்கலைங்க. அந்த நூறு நாளே ஒழுங்காக நடக்கலை. ஸோ இப்போ இவர் என்ன சொல்லியிருக்காரு, அதாவது இதெல்லாமே முழுக்க முழுக்க காரணம் செயல்படாத ஒரு வாக்குறுதிகள். ரெண்டாவது, மத்திய அரசுடன் இணக்கத்துடன் இருக்க வேண்டும். அதாவது ஒரு அப்ரோச் வந்து ஒரு நல்ல இணக்கத்துடன் செயல்பட்டு ஒரு ஃப்ரெண்ட்லி அப்ரோச்சாக இருந்தால் நம்ம கேட்கறத கேட்கலாம். ஏங்க எம்பிக்கள், இவங்களுடைய எம்பிக்கள் அங்கே போய் நாடாளுமன்றத்தை போய் கேட்கணும்ல.
கேட்கலையா? அங்க இருக்க அங்க இருக்கிறதுல இண்டி கூட்டணியில திமுக எம்பிகள் மட்டும்தான் குரல் எழுப்புறாங்க அப்படின்றத.
ஏங்க அங்கே யாருமே கேள்வியே கேட்க மாட்டேன்றாங்களேங்க. ஏங்க இந்த நூறு நாள் வேலை திட்டத்துக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குரல் எழுப்பினதுக்கு அப்புறம் மத்திய அரசுல அழுத்தம் கொடுத்து அவர் கடிதம் எழுதப்போ தான் அந்த பணத்தையே திருப்பி கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து என்டிஏ கூட்டணி ஒரு நல்ல ஒரு இயற்கை
அப்போ உங்க கூட்டணியில இருக்க பாஜக வந்து திமுகவை ஒரு கண்ணோடையும் அதிமுகவை ஒரு கண்ணோட பாக்குறோம் தானே?
அப்படி இருக்கிறது. அதாவது ஒரு இணக்க என்னைக்குமே பார்த்தீங்கன்னா ஏங்க அது வந்து அழுத்தம் கொடுக்கணுங்க.
ஒரு சிஎம் கேட்டப்போ கொடுக்கலாம், நான் கூட்டணியில இந்த தலைவர் கேட்டப்போ கொடுக்கலாம்.
இவங்க வந்து அதாவது இப்போ பார்க்கணுங்க, இது வரைக்கும் நான் கேள்வி கேட்குறேன், இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் மக்கள் நல திட்டங்களுக்கோசம் மக்களுக்கோசம் எவ்வளோ கேள்விகள் எழுப்பி எவ்வளோ குரல்கள் எழுப்பியிருக்காரு இந்த இந்த இது கடந்த இரண்டு வருடங்களா, இப்போ ரெண்டு வருஷம் ஆக போகுது எம்பி பாராளுமன்ற தேர்தல் you are nearing two years. So எவ்வளோ இது மக்களுக்கோசம் கேள்வி கேட்டிருக்காங்க, எவ்வளோ இது இது பண்ணியிருக்காங்க அவங்க. அங்கே போயிட்டு பாதி நேரம் அவங்க வந்து வாக் அவுட் தான் பண்ணியிருக்காங்க. மக்களுடைய இதுவே பண்ணுறதே இல்லைங்களே. மக்களுக்கோசம் கேள்வி கேட்கணும் இல்லை, என்ன கேட்டு இது பண்ணியிருக்காங்க. இதே அதிமுக எம்பிக்கள் வந்து இருந்தப்ப பல்வேறு தருணங்கள்ல மக்களுக்கோசம் குரல் எழுப்பி பல்வேறு தருணம் முடக்கினார்கள். நாடாளுமன்றத்தை காவிரி இதுவாக இருக்கட்டும் எல்லாருக்கும் முடக்கினார்கள். இங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
இப்போ இப்போ லாஸ்ட்ல நடந்த குளிர்தொடர் குளிர்தொடர் கூட்டத்துல கூட அதிகமா அங்க பேச முடியாத காரணமே வந்து இந்திய கூட்டணி முக்கியமாக முக்கியமாக திமுக இருக்கும் நாற்பது எம்பிக்கள் வந்து குரல் எழுப்பினால்தான் அங்க அமளி ஏற்பட்டதும் அவங்களால வந்து கரெக்டா செஷனை கொண்டு போகலன்ற குற்றச்சாட்டை தானே முன்வைக்கிறாங்க.
அதே தான் நானும் சொல்றேன். அங்க
அவங்க கேள்வி எழுப்புறதுனால தானே இது நடக்குது.
யார் கேள்வி எழுப்புறதுனால?
திமுக எம்பிக்கள்
திமுக என்ன கேள்வி எழுப்பினாங்கன்னு தான் நான் கேட்கிறேன்.
இங்க வைக்கிற குற்றச்சாட்டே பாஜக எதை சொன்னாலும் கேள்வியை வந்து திமுக எழுப்பிட்டே இருக்கு அப்படின்றதானே.
எங்க பாஜக மேல என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அவங்க வந்து? பாஜக இன்றைக்கு வந்து பாஜக அவங்க கேட்கறது என்னன்னா, மக்களுக்கு அவங்க ஜிஎஸ்டி நிலுவைத் தொகை உதாரணத்துக்கு தான், எந்த நிர்மலா சீதாராமன் அவர்கள் கரெக்டான அந்தந்த நிலுவைத் தொகை நாங்கள் திருப்பி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம் அப்படின்னு புள்ளி விவரத்தோட சொல்றாங்க. வேற என்ன நிலுவையில் இருக்குது? நீங்க சொல்லாம நூறு நாள் வேலை திட்டத்துக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு கடிதம் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களுக்கு எழுதினோடனே அதையும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இவங்க கேட்கறது என்ன, அந்த கல்வி தொகைக்கு அந்த இந்த ஸ்கூலுக்கு உண்டான அந்த இதை கேட்குறாங்க. அதுக்கு அவங்க சில இவங்க வந்து அந்த இதில் கையெழுத்து போட்டிருந்தாங்களே அந்த பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸ், அதை வந்து முழுமையாக அதை செயல்படுத்தலை, அதனால அதை நிறுத்தி வச்சிருக்கிறாங்க.
மொழி பிரச்சனை இருக்கு அப்படின்னாலும் அவங்க செயல்படுத்தாம இருக்காங்க.
மொழி பிரச்சனை அது இவங்க இவங்க முதல்ல கையெழுத்து போட்டிருந்தாங்கல்ல, அந்த சீஃப் செக்ரட்டரி கையெழுத்து போட்டிருந்தாங்கல்ல, நாங்கள் இது பண்ணோம், அதுக்கப்புறம் அதை செயல்படுத்த முடியலையே. ஸோ இது ஒரு ஒருத்தரையும் இப்படி தான் இது. அதே போல் மெட்ரோ திட்டங்களுக்கு இருக்கட்டும், தப்பும் தவறுமா கொண்டு போயிட்டு நீங்கள் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை கொடுத்துட்டு முழுக்க எதுவுமே செயல்படுத்த, அப்போ மத்திய அரசு மேலே குற்றம் சொல்லி என்ன பிரயோஜனம்? நான் மீண்டும் மீண்டும் கேட்கறது, இந்த திட்டங்களுக்கெல்லாம் பல்வேறு திட்டங்கள் வந்து மத்திய அரசு பங்கு இருக்கணும்னு சொல்லி நூறு நாள் வேலை திட்டத்துக்கு நிச்சயமாக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மத்திய அரசுடன் இணக்கத்துடன், அதாவது என்றைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல இணக்கமாக ஒரு ஃப்ரெண்ட்லி அப்ரோச், ஒரு எதிரி மனப்பான்மையோடு எதையும் அணுகக்கூடாது. இதை பார்த்தீங்கன்னாக்க வின் வின் சுச்சுவேஷன் சொல்லுவாங்க. நமக்கு சாதகமாக இது பண்ணுவோம், காரியம் பெருசா வீரியம் பெருசான்னாக்க நமக்கு காரியம்தான் பெருசு. நீங்கள் சும்மா எப்போ பாரு எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து பாஜக வந்துடும், பாஜக ஒரு கா ஒரு ஆட்சியில் இருக்கிறப்ப கட்சியையும் ஆட்சியையும் சம்மந்தப்படுத்தக்கூடாது. அவங்க எல்லாரையும் ஒன்றா தான் பார்த்துட்டு இருக்காங்க. பல்வேறு திட்டங்கள் வந்து கொண்டு தான் இருக்கிறது. ஸோ இது வந்து நிச்சயமாக அதிமுக வந்து மத்திய அரசுடன் ஒன்றாக இணைந்து பல்வேறு திட்டங்களை கொண்டு வர, குறிப்பாக இந்த நூறு நாள் வேலை திட்டம் நூற்றி ஐம்பது நாளாக வருவதற்கு நிச்சயமாக அது முன்னெடுத்து அதை வெற்றியுடன் செயல்படுத்த காட்டுவார் என்பது எல்லளவும் சந்தேகம் இல்லை.
ஐந்து லட்சம் மகளிருக்கு வந்து இருசக்கர வாகனமும் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் மானியம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது எதன் அடிப்படையில் இந்த ஐந்து லட்சம் பெண்களை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க? ஏன்னா ஆயிரம் ரூபாய் கொடுத்தப்போ திமுக தகுதி வாய்ந்த பெண்களை எப்படி தகுதியை வந்து நீங்க சொல்றீங்க அப்படின்னு கேள்வி எழுப்பணும். இப்போ எப்படி ஐந்து லட்சம் மகளிரை வந்து எதன் அடிப்படையில வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க?
இது புதுசு கிடையாதுங்க. ஜெயலலிதா அம்மையார் இருந்தப்ப இதே போல தான் ஸ்கீம் கொடுத்துருந்தாங்க, ஸ்கூட்டி கொடுக்கறது. அதே தான் this applicable.
அதான் அது எதன் அடிப்படையில கொடுக்குறாங்கன்றது.
அது சென்ற ஆட்சியில் ஜெயலலிதா அம்மையார் இருந்தப்ப எதன் அடிப்படையில் கொடுத்தாங்க, அந்த தகுதியெல்லாம் என்ன இருக்கணும், அதே தகுதி தான் இப்போ வந்து அதை நிறுத்தி வைத்திருந்தார்கள்.
அப்ப திமுகவும் தகுதி பார்த்து கொடுக்குற மாதிரி தான் அதிமுகவும் தகுதி பார்த்து கொடுக்குறாங்க.
எங்க இது வந்து அந்த இது தகுதி பார்த்து தான் கொடுக்கணும். ஒரு மா இருபத்தையாயிரம் ரூபா அந்த ஸ்கூட்டர் இது மானியம் கொடுக்கணும்னா தகுதி பார்த்து தான் கொடுக்கணும். அதை வந்து அந்த இது சென்ற ஆட்சியில் ஜெயலலிதா அம்மையார் என்ன தகுதி பார்த்து கொடுத்துருந்தாங்க, அது மிக்க பக்க பெண்களிடையே ஒரு நல்ல ஒரு வரவேற்பை பெற்றது. குறிப்பாக வேலைக்கு செல்லும் பெண்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றது. அதே எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா, அதே தகுதி தான் இப்பயும் வரப்போகுது. அதை நிறுத்தி வைத்திருந்தார்கள். ஆட்சிக்கு வந்தோடனே அதை மீண்டும் செயல்படுத்துவோம் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அது நல்ல வரவேற்பை பெற்றிருக்கிறது.
எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.